Hello hi, welcome back to my channel. நம்ம இன்றைக்கி புளிச்சகீரை சாப்பாடு தான் செய்ய போகிறோம். எங்கள் வீட்டில் நான்வெஜ்லாம் எடுக்கல. இன்றைக்கி வந்து பக்கத்து வீட்டில் வந்து புளிச்சகீரை இருந்துச்சு. சரி இந்தாங்க வாங்கிக்கோங்க, கடைஞ்சி சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து காசுலாம் வாங்கிக்கல. ஸோ கீரை கொடுத்துட்டாங்க. இருந்தாலும் சரி பையங்க குழம்பு தான் கேட்டாங்க. ஆனால் வந்து மீன் குழம்பு கேட்டப்படி இருந்தாலும் இன்றைக்கி சரி நம்மளால எடுக்க முடியாத ஒரு சுச்சுவேஷன் வந்ததுனால கீரையே வந்துட்டு இன்றைக்கி சமைச்சிடலாம் அப்படின்ட்டு ஒரு ஒரு கீரையை எடுத்துகிட்ருக்கோம்.
என்ன கேசி சத்தம்? எனக்கு என்னமோ சத்தம் கேட்குற மாதிரியே இருக்கு.
இதிலே பார்த்திங்கன்னா நிறைய பூச்சிலாம் இருந்துச்சு. அதெல்லாம் ஒதுக்கிட்டு நல்ல கீரையை மட்டும் பறித்து எடுத்துக்கிட்டோம். அதுக்கப்புறமேட்டுக்கு உங்கள் வீட்டிலலாம் இன்றைக்கி என்ன சமையல் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் பையன் வந்துட்டு மீன் குழம்பே எடுத்து கொடுமா அப்படின்னு சொல்லவும், அதெல்லாம் வேண்டாப்பா, நம்ம இன்றைக்கி கீரை வாங்கிட்டோம், வேஸ்ட் பண்ண வேணாம், ஏன்னா இதில் உங்களுக்கே தெரியும் புளிச்சக்கீரையில் எவ்வளோ சத்து இருக்குது என்ன அப்படின்ட்டு. அப்புறம் இந்த புளிச்சக்கீரையை வச்சு வந்து ஊறுகாய் செய்யலாம், கறி, சட்னி இந்த மாதிரிலாம் செய்யலாம். இது வந்து பார்த்தோன்னா சுவை மற்றும் ஆரோக்கியத்துக்கு ரொம்ப சிறந்ததுங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. புளிச்சக்கீரையில் வந்து பார்த்தோன்னா எண்ணற்ற மருத்துவ குணங்கள் அடங்கியிருக்குங்க. சரி வாங்க, இதில் என்னென்ன மருத்துவ குணம்லாம் இருக்குன்னு பார்த்தோம் அப்படின்னா, ரத்த அழுத்தம், தொண்டை வலி, காய்ச்சல், இருமல், மலச்சிக்கல், அதுக்கப்புறமேட்டுக்கு இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் வந்து குறைக்க உதவும்னு மருத்துவர்கள்லாம் சொல்கிறாங்க. அப்புறம் புளிச்சக்கீரையில் வந்து வளமான ஊட்டச்சத்து மதிப்புடன் வந்து வருதுங்க. மற்றும் பல ஆரோக்கிய மற்றும் மருத்துவ நன்மைகளை வந்து நம்ம உடம்புக்கு வழங்குதுங்க. இதில் வந்து கார்போஹைட்ரேட் வந்து 6 கிராம் இருக்குது, நார்ச்சத்து வந்து 1 கிராம் தான் இருக்குது, புரதம் வந்து 2 கிராம் இருக்குது, மக்னீசியம் வந்து 19 மில்லிகிராம் இருக்குது, பாஸ்பரஸ் வந்து 30 மில்லிகிராம் இருக்குது, பொட்டாசியம் வந்து 60 மில்லிகிராம் இருக்குது, விட்டமின்லாம் பார்த்தோன்னா 9 மில்லிகிராம் இருக்குங்க. இது எப்படி கல்லீரலை பாதுகாக்குதுன்னு பார்த்தோம் அப்படின்னா, புளிப்பு கீரை வந்து குளிர்ச்சியான விளைவை கொண்டு இருக்குதுங்க. இது உங்கள் உடலில் உள்ள வெப்பத்தை குறைக்க உதவுதுங்க. இது உங்கள் உடலில் உள்ள கல்லீரலுடைய நச்சுக்கள் மற்றும் கொழுப்பை குறைக்குதுங்க. இதனால உங்கள் கல்லீரல் ஆரோக்கியம் மேம்படும். இது கல்லீரல் ஒரு பாதுகாப்பு வளையமாக இது வந்து செயல்படுதுங்க. கொலஸ்ட்ரால் எப்படி குறைக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, புளிச்சக்கீரையில் கொழுப்பு சத்தை வந்து குறைக்கக்கூடிய தன்மை இருக்குங்க. இது வந்து இதய நோய்களை தடுக்கும். புளிச்சக்கீரை உங்கள் உடம்புல உள்ள மொத்த கொழுப்பு அளவுகள் LDL மற்றும் ட்ரைகிளிசரைட்ஸ்களை வந்து குறைக்குங்க. ரத்த அழுத்தத்தை எப்படி குறைக்குதுன்னா, புளிச்சக்கீரையில் வந்து அதிக அளவு பொட்டாசியம் மற்றும் மெக்னீசியம் இருக்குங்க. இது வந்து ரத்த அழுத்தத்தை வந்து குறைக்க உதவுதுங்க. புளிச்சக்கீரை கெட்ட கொலஸ்ட்ராலை நீக்கி ட்ரைகிளிசரைட்ஸை குறைத்து உடலில் உள்ள நல்ல கொழுப்பை அதிகரிக்க செய்யும் திறனை பெற்றதுங்க. நீங்களும் அதனால் புளிச்சக்கீரை சாப்பிடுங்க. இந்த டேஸ்ட் உங்களுக்கு பிடிக்கும்னா கமெண்ட் பண்ணுங்க. பார்வை திறனை அதிகரிக்குங்க. நீங்கள் கண் பார்வை பிரச்சனையெல்லாம் பாதிக்கப்பட்டிருந்தீங்கன்னா புளிச்சக்கீரையை வந்து பார்வை திறன்கள் பிரச்சனைக்கு ஒரு சிறந்த தீர்வாக அமையுங்க. இதில் அதிக அளவு விட்டமின் ஏ இருக்கிறதுனால உங்கள் கண் பார்வை வந்து பார்வை வந்து திறமை வந்து அதிகரிக்க உதவுங்க. மற்றும் இதில் இரவு குருட்டுத்தன்மை வந்து குறைக்குதுங்க.
நீக்கிறதுக்கும் வந்து நோய் எதிர்ப்பு சக்தியில் வந்து நிறைய இருக்குங்க. இந்த கீரை வந்து உங்கள் ஏரியாலாம் கிடைச்சா நீங்களும் வாங்கி சாப்பிடுங்க. இவ்வளோ ஏராளமான பெனிஃபிட்ஸ் இருக்குது இந்த புளிச்சக்கீரையை ஏங்க நம்ம வந்து அவாய்ட் பண்ணணும்? ஸோ நீங்களும் சாப்பிட்டு பாருங்கள். இந்த புளிச்சக்கீரையில் வந்து பார்த்தோன்னா உடல் சூட்டை தணிக்கும் தன்மை கொண்டதுங்க. ஆனால் இது சாப்பிட்டா தான் சூடு கிளம்பும் அப்படின்னு சில பேர் சாப்பிடாம இருப்பாங்க. நீங்கள் வந்து சர்ச் பண்ணி பாருங்கள். இது வந்து உடல் சூட்டை தணிக்குங்க. இந்த ரத்த சோகை இருந்துச்சு அப்படின்னா ரத்த சோகை பிரச்சனையும் வந்து பார்த்தோம்னா குணப்படுத்துதுங்க. இப்படியாப்பட்ட புளிச்சக்கீரையை ஏங்க சாப்பிடாம இருக்கணும்? ஸோ வந்து எல்லோரும் நல்லா சாப்பிடுங்க. நாங்கள் வந்து இன்றைக்கி நான்வெஜ்லாம் எடுக்கலை. எப்படி நீங்கள் எல்லோரும் நான்வெஜ் எடுத்துருப்பீங்க? கமெண்டில் சொல்லுங்கள் உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடுன்ட்டு. இன்னும் கீரை வந்து முழுசாக இது ஆஞ்சு முடிக்கல, கொஞ்சம் பெண்டிங் இருக்குது.
வீட்டுக்கு கூட்டு போறியா? பரவாயில்லையே.
சரி, எல்லா கீரையும் ஆஞ்சிட்டு சாப்பாடு வேறு வந்துட்டுருக்கு. அதுக்குள்ளே இந்த கீரையை ஆஞ்சிருன்ட்டு ஆஞ்சிட்ருக்கோம்.
ஏய், கதவெல்லாம் சாத்தாதீங்க.
இது வேறு ஆஞ்சிட்டு அலசிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து வைக்க முடியும்.
யுகேஷ,
இதுக்கு பருப்புலாம் போட்டு கடைய வேணாம். சும்மா தண்ணி மட்டும் போட்டு தண்ணியில் வந்து கீரையை நல்லா கொதிக்க வச்சு வெங்காயம் தக்காளி சில பேர் போடுறாங்க, சில பேர் போடலைங்க.
ஓ அப்படி சொன்னனா? அப்படியா சொன்ன?
வெங்காயம் பூண்டு, அதுக்கப்புறம் இதில் வந்து விளக்கெண்ணையும் வந்து சில பேர் தாளிப்புக்கு யூஸ் பண்ணுறாங்க.
இப்படி சொன்னனா?
ஆனால் நாங்கள் விளக்கெண்ணெய் எங்கள் வீட்டில் யூஸ் பண்ணால் பிள்ளைங்க சாப்பிட மாட்டாங்கிறதுனால நான் வந்துட்டு இன்றைக்கி கடலெண்ணெய் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். இதில் வந்து புளிச்சக்கீரை அதிகமாக உட்கொள்வது வந்து சிலருக்கு உடல்நல கோளாறுகள்லாம் ஏற்படுத்துங்கிறாங்க. அதனால் வந்து உங்கள் உடம்புக்கு ஒத்துக்கிட்டதுன்னா மட்டும் ட்ரை பண்ணுங்கள். நாங்கள் வந்து ரெகுலராக எடுத்துகிட்டு இருக்கறனால எங்களுக்கு எதுவும் சைடு எஃபெக்ட் தெரியல. சில பேர் ஒத்துக்காதுன்னு சொல்கிறாங்க. ஒரு வழியாக கீரையெல்லாம் வந்து ஆஞ்சு முடிச்சாச்சு, எல்லாத்தையும் எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் வெங்காயம் எடுத்துக்கிட்டேன். ஆனால் இந்த வெங்காயம் எல்லாத்தையுமே அரியல, கொஞ்சம் மட்டும் தான் எடுத்துக்கிட்டேன். பூண்டு ஒரு கட்டி எடுத்துக்கிட்டேன். அப்புறம் கீரையை சரி எடுத்துகிட்டு போயிட்டு அலசிட்டு வந்துடும் அப்படின்ட்டு தண்ணி வந்து ட்ரம்மில் மொண்டு எடுத்துகிட்ருக்கேன். எடுத்துகிட்டு ஃபஸ்ட் டைம் ஒரு டைம் மட்டும் அலசி பார்த்தா நிறைய வந்து டஸ்ட்டு குப்பைலாம் நிறைய இந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ இன்னொரு டைமும் அலசிக்கலாம் அப்படின்ட்டு தண்ணி மொண்டு ஃபஸ்ட்டு டைம் வந்து அலசி ஃபுல்லாக எடுத்துக்கிட்டேன். அந்த வலையில தான் வைப்பேன் வழக்கமாக. அதை வந்து காலையில் வந்து ஃபைண்ட் அவுட் பண்ண முடியல. ஸோ வெறும் வானலில் மட்டும் எடுத்து வச்சுக்கலாம் அப்படின்ட்டு எடுத்து வச்சாச்சு. அப்புறம் எடுத்து பார்த்தா தண்ணி வந்து கீரையில் நிறைய இருந்தால் தான் வந்து அலச முடியும் போல இருக்குது. அது அலசும் போதே உங்களுக்கு தெரியும், ஒரு மாதிரி பிசு பிசுன்ற மாதிரி இருக்கும் அந்த தண்ணியிலேயே. அந்த புளிச்சக்கீரையோட குணமே வந்து அதுதான். சரின்ட்டு தண்ணியிலேருந்து எடுத்தாச்சு.
தண்ணி வந்து அவ்வளோ டஸ்ட்டும் குப்பையுமா இருந்துச்சு. ஸோ வந்து இன்னொரு தடவை அலசிக்கலாம் அப்படின்னு தோணுச்சு. அதான் அப்புறம் இதை இது பண்ணிவிட்டு தண்ணியை ஊற்றிட்டு திரும்ப தண்ணி மொண்டு அலசிக்கலாம் அப்படின்ட்டு தண்ணி ஊற்றிட்டேன். அப்புறம் திரும்ப இன்னொரு தடவை அலசிக்கும், ஏன்னா ரொம்ப டஸ்ட்டாக இருக்க மாதிரி இருக்குது, சாப்பிடணும் இல்லையா, அதனால் அப்படின்ட்டு இன்னொரு தடவையும் அலசிடலாம் அப்படின்ட்டு தண்ணி மொண்டு அலசியாச்சு. இன்னொரு தடவையும் அலசிட்டு இருந்தோம். உங்கள் வீட்டிலலாம் இன்றைக்கி என்ன சாப்பாடுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள்லாம் சாப்பிட்டீங்களா? எப்படியும் நான்வெஜ் தான் எடுத்திருப்பீங்க சண்டே, என்னன்னு சொல்லுங்கள். திரும்ப செகண்ட் டைம் அலசும் போதுமே வந்து அதில் ரொம்ப குப்பை போகிற மாதிரி தான் இருந்தது, நிறைய மண் அதெல்லாம். சரின்ட்டு ஓரளவு ஃப்ரெஷ் ஆகிட்டு எடுத்துகிட்டு வந்து அடுப்பில் வச்சிடலாம் அப்படின்ட்டு அடுப்பு ஏற்கனவே வந்து தண்ணி வச்சுருந்தேன். அதில் போட்டதும் சரி நம்ம சின்னதாக வச்சுருக்கோம் போல், சட்டி பத்தாது போல இருக்குது கீரை வைக்கிறதுக்கு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் வெந்து நல்லா பார்த்தோன்னா புசுன்னு வந்து கீரையே பத்தலை எங்களுக்கு ஆக்சுவலாக, அந்த மாதிரி கம்மியாயிடுச்சு. அப்படியே பாருங்கள் எல்லாம் சுருங்கிட்டு உள்ளே போயிட்டுது. சரி அப்படின்ட்டு எந்திரிச்சான்ட்டு பார்த்தோம், இன்னும் கொஞ்சம் வேலாம் அப்படின்ட்டு விட்டாச்சு. இன்றைக்கி என்னன்னு தெரியல, அடுப்பு ரொம்ப சோதனை பண்ணிடுச்சுங்க. மழை பெஞ்சிட்டே இருக்கிறதும் வந்து சரியாகவே எரியல, குச்சிலாம் நமுத்து போயிட்டு. நான் இவ்வளோ தான் வெங்காயம் எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் பட்டை மிளகா போட்டுக்கிட்டேன். எங்கள் வீட்டில் பச்சை மிளகா இல்லை, பச்சை மிளகா இருந்தால் கீரையிலே போட்டு நீங்கள் வேக வச்சு கடைஞ்சா சூப்பராக இருக்கும். நான் பட்டை மிளகா தான் எடுத்துக்கிட்டேன். எடுத்துக்கிட்டு பூண்டு, அதுக்கப்புறமேட்டுக்கு கருவேப்பிலை எடுத்துக்கிட்டேன். கடுகு தான், எண்ணெயை தாளித்து கடுகு எண்ணெயை நல்லா சுட வச்சுக்கிட்டேன். அப்புறம் கடுகு, கருவேப்பிலை, பூண்டு எல்லாத்தையும் போட்டு வதக்கி எடுத்தாச்சு. இதில் வந்து உப்பு போடலாம். ஆனால் புளிச்சக்கீரைக்கு வந்து நீங்கள் உப்பு வந்து எவ்வளோ தான் போட்டாலும் திட்டமாகவே இருக்காதும்பாங்க. அதனால் உப்பு மட்டும் நல்லா செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம நிறைய போட்டோம்னு நினைப்போம், ஆனால் வந்து சாப்பிடும்போது பார்த்தா பத்தாத மாதிரி இருக்கும். ஏன்னா புளிச்சக்கீரையிலையும் புளிப்பு இருக்கும் இல்லையா, அதனால் வந்து ரொம்ப அந்த உப்பு வந்து பார்த்தோன்னா கொஞ்சம் நிறைய போடுற மாதிரி தான் இருக்கும். நானுமே ஃபஸ்ட் டைம் போட்ட உப்பு எனக்கு பத்தலை, இவ்வளோ உப்பு போட்டுமே பத்தலை. அப்புறம் திரும்பவும் உப்பு போட்டேன். கடைஞ்சிட்டேன், கீரையை கடைஞ்சாச்சு. அதுக்கப்புறம் சரி தாளிப்புலாம் வந்து வெங்காயம் தக்காளி போடல நான் அன்றைக்கி. தக்காளி போடுறவங்க போட்டுக்கிறாங்க. எங்கள் சைடில் நிறைய பேர் தக்காளி போடுறாங்க. பட்டை மிளகா, பூண்டு, கருவேப்பிலை இது மட்டும் தான் போட்டு வதக்கி எடுத்தாச்சு. நல்லா வெந்துருச்சு. அப்புறம் போட்டு சரி அதையும் அப்படியே ஒரு நல்லா மிக்சிங் பண்ணிடுவோம். அப்போ தான் கொஞ்சம் அந்த டேஸ்ட் உள்ளே இறங்குறதுக்காக கொஞ்சம் மிக்ஸ் பண்ணியாச்சு. ஓகே, முடிஞ்சிருச்சு, ஃபினிஷ். அப்புறம் சாப்பாடும் ரெடி ஆகிட்டு கீரையும் ரெடி ஆகிட்டு பிள்ளைங்களுக்கு சாப்பாடு போட்டு கொடுக்கலான்ட்டு பார்த்தா எல்லாம் சின்ன சின்ன தட்டை எடுத்துகிட்டு வந்தாங்க பாப்பாவும் தம்பியும்.
தட்டவை கீழே வைமா தட்டை.
சரின்ட்டு அவங்களுக்கு போட்டு கீரை எப்படி இருக்குது டேஸ்ட் பண்ணி சொல்லுங்கன்னா, புளிச்ச கீரை புளிப்பாக இருக்குமா, புளிச்ச கீரை புளிப்பாக இருக்குமாங்கிறாங்க.
சரி,
சரின்ட்டு இவங்களெல்லாம் கேட்டால் வேலைக்கு ஆகாது போல் அப்படின்ட்டு அப்புறம் நானே எனக்கு இன்னொரு தட்டில் சாப்பாடு எடுத்துக்கிட்டேன். எங்கள் ரெண்டு பேருக்கும் சாப்பாடு வச்சாச்சு. கீரை நல்லாவே கடைஞ்சு நல்லாவே வந்துருந்துச்சு, பரவாயில்ல.
கீரை டேஸ்ட் பண்ணி வர எப்படி இருக்குன்னு.
ரொம்ப முத்தெல்லாம் இல்லை, நல்லா பிஞ்சு கீரையாக தான் இருக்குது. சரின்னு பையனை சாப்பிட சொல்லி கேட்டேன்.
புளிச்ச கீரை தான் எப்படி இருக்கு?
பையன் சுடுது எனக்கு வேண்டாம் அப்படின்ட்டான். பாப்பா மட்டும்தான் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க, ஸ்பூன் வச்சு கிளறுறாங்க.
டேஸ்ட் எப்படி இருக்கா பாப்பா? நீ சொல்லிடு, நீ சொல்லிடு தாங்க டேஸ்ட் எப்படி
அதனால் வந்து அவங்க கிளறினாங்க. கிளறிட்டு எப்படி இருக்குன்னு கேட்டால் புளிப்பாக இருக்குது, புளிச்ச கீரை புளிப்பாக இருக்குன்ட்டாங்க. சரி நம்மளே சாப்பிட்டு பார்த்துருவோம் சாப்பாடு போட்டு சரி சாப்பிட்லாம் அப்படின்ட்டு போட்டாச்சு.
இதால பெய்யக்கூடாதுப்பா.
இந்த சாப்பாடு ரெடி பண்ணவே ரொம்ப லேட் ஆகிடுச்சுங்க. அடுப்பு நல்லாவே எரிய மாட்டேன்ட்டு கஷ்டமாக போயிட்டு காலையிலேயே. நான் கேட்டால் வேலைக்காகாது உப்புலாம் இருக்கா பாத்திரம் அப்படின்ட்டு நம்மளே ஸ்ட்ரைட்டாக களத்தில் இறங்கியாச்சு.
பேசாம நல்லா.
சாப்பாடு தான் முக்கியன்ட்டு சாப்பிட்டா ஓகே, எல்லாமே டேஸ்ட்டாக இருந்துச்சு. Thank you, thank you.